வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னத்திற்கு திருமணம் பந்தம் பார்க்கும் பொழுது, அப்போ இந்த விருச்சக லக்னத்திற்கு லக்னத்துக்கு சப்தமாதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன், காமாந்த காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிராச்சாரியர் ஒருவரே. இப்பேற்பட்ட இந்த சுக்கிரன் ஏழு பனிரெண்டு கூடிய விரய ஆதிபத்தியமாகறதுனால இவர் ஒரு கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு சுபர் கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு வலுத்து கெடுக்குமா. அப்போ இந்த சுக்கிரன் இந்த லக்கணத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு பதினொன்னில் நீசத்தாரையில கூட போய் அமரலாம். இப்படி அமரப்பெற்று அந்த சுக்கிரனுக்கு சனி கேந்திரத்தில், அந்த சுக்கிரனுக்கு அந்த சனி கெடாம, அப்போ அந்த கிரகத்துக்கு அந்த கிரக வியாக்கியானம் எப்படி இருக்கு? அப்போ சுக்கிரனுக்கு நல்லோன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்துக்கு ஒன்பது பத்து என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதியாக வருவார் சுக்கிரன். சுக்கிரனுக்கு அந்த சனி. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரானரியா கூடக்கூடிய பிளானட் வந்து அந்த புதன். இப்போ சுக்கிரன் சனி புதன் இந்த பின்னப்பட்டோ அல்லது இந்த சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டு பதினொன்னுல மறைந்து இந்த சுக்கிரன் சனியோட பின்னப்பட்டு, அல்லது இந்த சுக்கிரனுக்கு அந்த சனியும் புதனும் கெடாமல் இருப்பது, இந்த சுக்கிரனை அந்த செவ்வாயோ அந்த குருவோ அந்த பால்பட்ட அந்த கிரகங்கள் பார்க்காம அமரப்பட்டு இந்த மாதிரி நான் சொன்ன கேட்டகரியில் அமர்ந்தால் அவங்களுக்கு உத்தமமான ஐஸ்வர்யமான மனைவி கிடைச்சிடும், கணவன் கிடைச்சிடும். இப்போ இந்த சுக்கிரன் அஞ்சுல அல்லது லக்கணத்துக்கு ஏழுல தனித்து அல்லது லக்கணத்துக்கு பத்துல தனித்து அமரப்பெறும் போது அவர்கள் வாழ்க்கை முதல் வாழ்க்கை தோல்வி கண்டு மறு வாழ்க்கையாதால் அவர்களுக்கு சுபிக்கும். இந்த கூற்றெல்லாம் ஜாதக கட்டத்திலே பார்த்து கண்டுபிடிக்கணும். இந்த ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் கட்டிட்டு அழுகுறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் அந்த கதை என்னன்னே தெரியாது. அப்போ இதுதான் கட்ட பொருத்தம்னா என்ன, பிளானட்டுடைய பொசிஷன். அப்போ இது இல்லறத்தில் நல்லறமா இருக்குமா, இது சுபிக்குமா சுபிக்காதா, இதனோட மேட்ச் பண்ணக்கூடிய ஜாதகத்தை அந்த அற்பமான ஜாதகத்தை மேட்ச் பண்ணக்கூடாது. அப்போ மூன்றாவது இடம் தாம்பத்திய ஸ்தானத்தை கை வச்சிங்கன்னா தாம்பத்திய ஸ்தானாதிபதி விருச்சக லக்கணத்திற்கு சனி பகவான். அப்ப அந்த மூன்றாவது இடத்தை கை வச்சு மூன்றாவது இடங்கிறது மகரம், லக்கணத்துக்கு சொல்லலாம் லக்கணத்துக்கு மூன்றாவது இடம் மகரம். மகரத்தை கை வச்சா பஞ்சம கர்மாதிபதியாக முதல் தர ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கராச்சாரியார் வந்துருவார். இப்படி ஒவ்வொரு ஸ்தான பலத்துக்கும் கை வச்சு அந்தந்த இடத்துக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்கு, மேட்ச் பண்ணலாமா, ஆயுள் தீர்க்கமா அற்பமா, கள்ள தொடர்பு வருமா வராதா அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு நாட்டை ஆள் ஆளக்கூடிய ஏகப்பட்டவர் ஜாதகத்துல லக்ஸரியான வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அந்த பத்து கூடியவன் ஜம்முன்னு இருக்கும், சூரியன் நல்லா இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு. இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க தான் பொறி தட்டின மாதிரி அந்த சிம்மாசனத்துல போய் உட்காடுறாங்க. இந்த மாதிரி காதல் தோல்வி ஆகுமா, சக்சஸ் ஆகுமா, திருமண பந்தத்துல சுபிக்குமா சுபிக்காதா, முதல் தரமா ரெண்டாம் தரமா, கள்ள தொடர்புல தான் வாழ்க்கை உருளுமா அப்படிங்கிறத அந்த சீர்தூக்கி பார்த்து அந்த பொருத்த பந்தத்தை நம்ம அமைத்து கொடுக்க வேண்டும். நம்மளை நம்பி கிளைண்ட் வர்றாங்க, இருக்கிறத ஓப்பனாக வெட்ட வெளிச்சமாக உடச்சி சொல்லணுமே வெளியே அவங்க பயப்படுவாங்க. அவங்க ப அப்படி அவனுக்கு தெரியல, தெரிஞ்சாதானங்க அவன் சொல்லுவான். சாஸ்திரத்தை உண்மையாக வெட்ட வெளிச்சமாக சொல்லணும்னா அந்த பாக்கியத்தோட பிறந்திருக்கணும். அப்போ என்னுடைய குருமார் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு பரணி பால்ராஜ் ஐயா அவர்களுடைய பேட்டனை நான் உருட்டிக்க திரட்டி அழகாக ஒப்பிக்கிறேன் அப்படின்னா நான் அவருடைய சிஷியன்கிறத ஏக ஏகப்பட்ட நாள் எத்தனை நாள்னாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட மகான், அந்த மகானுடைய அந்த கண்டுபிடிப்பில் நம்மளும் அதை எப்படி பகுத்து பார்க்கணும்னு தெரியணும். நான் அவரிடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் ஜோதிடனாக வலம் வந்து கொண்டிருக்கேன். என் ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்கு. இந்த பேட்டர்னை சொல்லக்கூடிய தகுதியும் தராதரமும் என் ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் ஓப்பனாக வெட்ட வெளிச்சமாக சொல்ல முடியுது. அதனால் எல்லா ஜோசியரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த பூமிக்கு, இந்த பூலோகத்துக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஜோசியர் தான் நல்ல ஜோதிடராக இந்த கலியுகத்தில் வலம் வர முடியும். அந்த ஜோதிடர் இடத்துல போய் ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும்னா அந்த பூர்வ புண்ணிய ஐந்தாவது இடம் நல்லா இருக்கிறவங்களுக்கு பூரா நல்ல ஜோசியர் கிடைப்பாங்க. மூன்றாவது இடம் தாம்பத்திய ஸ்தானமும் அஞ்சாவது இடமும் நல்ல கௌரவஸ்தானமும் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஜோசியர்கிட்ட இழுத்துட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி கூற்றுகளை கவனமாக பார்த்து திருமண பந்தத்தை அமைக்கணும். என்னிடத்துல ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் ஆன்லைன் புக்கிங்லேயோ நேரடியாகவோ Appointment பெற்று பார்த்து கொள்ளலாம். வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.